வணக்கம் தோழர்களே. Mathi Universe மூலமாக மிக அரிதானும் அரிதான செய்திகளையும் அதில் இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தையும் முன்னிறுத்தி நாம் பேசி வருகிறோம். அந்த வகையில் புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய வெற்றிக்கான காரணம் இது 1000 புத்தகங்களில் நாம் படித்தாலும் நமக்கு கிடைக்காத செய்திகளை நான் உங்களுக்கு உள்ளுணர்வு பாயிண்டோடு நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஒரு தலைவனாக எப்படி வருவது, ஒரு மனிதன் எப்படி சக்சஸ் ஆவது, இது ரொம்ப முக்கியமானது தோழர்களே. நாம் பிறந்து தவழ்ந்து நடந்து பயணப்பட்டு படித்து வேலை பார்த்து சக்சஸ் ஆகிறது ஒரு சைடு இருக்குது. இன்னொரு விதம் எப்படி என்று கேட்டால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை தக்க வைப்பது எப்படி, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கான பாயிண்ட்டுக்கு தான் நான் இங்கே புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய பாயிண்ட்டை நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். MGR அவர்களுடைய கருத்துக்கள் நீண்டு கொண்டே போகிறதுனால இது நிறையா செய்திகள் போய்கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்திய ஆளுமைகளை பற்றி இருக்கக்கூடிய சக்சஸ் பாயிண்ட் அதை எல்லாமே நான் பேசிக்கிட்டு வர்றேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் அவர் சார்ந்திருந்த திரைத்துறையில் அவர் உருவாக்கின விதம் இருக்கு இல்லையா, அடுத்தடுத்த தலைமுறைகளை அவர் உருவாக்குறார். அதான் ரொம்ப முக்கியமானது பாருங்கள். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் திரைத்துறைகள் தோன்றிய காலகட்டத்திலிருந்து அவர் நடித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் கூட 1000 பேர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும் சக்ஸஸாக வர்றதுக்கு காரணம், இவர் ஓடுகிற குதிரையில் எப்படி ஏறுவது என்பதை தெரிந்து கொண்டது மட்டுமல்ல, அந்த குதிரையை எப்படி இயக்குவது என்பதையும் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அதைத்தான் நான் தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த வகையில் இப்போ பாருங்களேன், 1940 30லேருந்து 40 கட்டங்கள், 40லேருந்து 50, 60, 70 கட்டங்கள் வரைக்கும் அவர் அப்படியே வரும்போது, இப்போ இந்த கடைசி காலம் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு ஜெனரேஷன் மாறுது. அதாவது பாகவதரிலிருந்து PU Chinnappa காலம், மகாலிங்கம் அவர்களுடைய காலங்கள்லாம் முடிஞ்சு, அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருங்கிற ஒரு காலம் வந்து அப்பையும் போயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ரஜினிகாந்த், கமலஹாசன் என்கின்ற கருத்தும் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது இல்லையா. இப்போ இது வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அதுக்கு தக்கன அப்டேட் ஆகிறார். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு என்ன ஆகிறது அப்படின்னா, உடல் பருமன் வந்துட்டு, இயற்கையிலே அவரோட உடல் பருமன், மிக சிறந்த நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த நொடியில் இந்த கண்ண சதையிலிருந்து கண்கள் வரைக்கும் கண் புருவம் உருவம் வரை நடிக்கக்கூடியது. ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இடுப்புக்கு கீழே அப்படியே இருக்கும், இடுப்புக்கு மேலே மட்டும் நடிக்கும்பாங்க. நெஞ்சுக்கு கீழே அப்படியே இருக்கும், நெஞ்சுக்கு மேலே மட்டும் நடிக்கும்பாங்க.
கழுத்துக்கு கீழே அப்படியே இருக்கும், கழுத்து மட்டும் க்ளோஸ்அப்பில் பாவனை காட்டும்பாங்க. அந்த அளவுக்கான திறமைசாலி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஆனால் அவர் முதல் இடத்துக்கு வர முடியலை. எப்பயும் முதல் இடத்துல சூப்பர் ஸ்டாராகவும் கிங் மேக்கராகவும் எம்ஜிஆர் மட்டுமே இருந்தார். அதுக்கு காரணம் என்ன? அவர் சக்சஸ் ஆனவர்களை தன்னோடு வைத்துக்கொண்டே இருந்தார். இல்லை என்ன, சக்சஸ் பண்ணவங்கள கூட அவர் இருந்தார். அதுதான் முக்கியம். இப்போது பாருங்கள், பழைய காலத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஆர் சுப்பையா நாயுடு அவர்களுடைய இசை அமைப்புல இருந்து அப்புறம் நம்ம எம்எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி காலகட்டம் வந்து ராமமூர்த்தி அவர்கள் பிரிந்து எம்எஸ் விஸ்வநாதன் வந்து, எம்எஸ் விஸ்வநாதன் பிறகு அவர் வயலின் வாசிப்பார்ல லால்குடி, அவர் வரைக்கும் அவர் வந்து பயணப்பட்டு அப்படி போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படி என்று கேட்டால், இப்போ வந்து இளையராஜா வந்து நிற்கிறார், சிம்ம சொப்பனமாக வந்து நிற்கிறார். அப்போ இளையராஜா வருகிற பொழுது இளையராஜாவோடு பயணப்பட்ட பாடகர்களைத்தானே அவர் இது பண்ணணும் இல்லையா? டிஎம் சவுந்தரராஜன் குரல், பிபி சீனிவாசன் குரல், அது போக பழைய திரைப்பட பாடகர் சுசீலா குரல்கள், அதுகளெல்லாம் கேட்டு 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 பழகிய இடங்களுக்கு இளையராஜா அவர்கள் வந்த உடனேயே அந்த குரல் ட்ரெண்ட் செட் மாறுது. எஸ்பி பாலசுப்ரமணியனை அவர் கொண்டு வருகிறார், malesia vasudevan ஐ கொண்டு வருகிறார், அப்புறம் யேசுதாஸ் அவர்களை கொண்டு வருகிறார். அப்போது அந்த பாட்டோட அந்த தெப்ட் இருக்கு இல்லையா, குரல் த்ரோட், குரல் அமைப்பே அந்த பாடலும் மாறுது, இசையும் மாறுது, களமும் மாறுது. அப்போது எம்ஜிஆரும் அவர்களுடைய பயணப்படுகிறார். அதைத்தான் சொல்கிறோம். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இளம் பாடகர்களுக்கு அவர் எப்படி வாய்ப்பு கொடுத்தார் பாருங்க. இப்போது மலேசிய வாசுதேவனை அவர் எப்படி உருவாக்குனார், ரொம்ப முக்கியமானது தோழர்களே. நீங்கள் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் திறம் வெற்றி பெற்றவர்களோடு இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வெற்றி வெளியே தெரியாது. எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அந்த விஞ்ஞானிகளுக்கெல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்களைப் போல வாய்ப்புகள், பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்களைப் போல வாய்ப்புகள், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்களைப் போல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர் இல்லாததால் அவருக்கு வாய்ப்பில்லாமலே மண்ணுக்குள் மக்காய் போடுகிறார்கள். நமக்கும் எந்த விதமான அறிவியல் விஞ்ஞானம் கிடைக்கவில்லை. அந்த வகையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டால், வெற்றியாளர்களை நோக்கி நகல வேண்டும் அப்படிங்கிற காலகட்டத்தில் ஒரு செய்தி நடக்குது. அந்த செய்தியைத்தான் சொல்லுகிறேன், உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறேன். பாருங்க தோழர்களே, நடிகை சந்திரகாந்தாவோட சொல்லத்தான் நினைக்கிற நாடகம் எல்லா சபாவுடையும் நடந்து அது 75வது நாள் நடக்குது. 75வது நாள் அந்த வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற மக்கள் தலைவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் போய் இதை போய் சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் இந்த 75வது நாளுக்கு நீங்கள் தான் விருது கொடுக்க வரணும்னு சொல்லி. இதில் ஒரு ரகசியம் இருக்காகத்தான் சொல்கிறேன். இளம் பாடகர்களை அவர் உருவாக்குறது, கண்டெடுக்கிறது, வாய்ப்பு கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடுத்து அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் இருக்குது, அது உள்ளே வச்சிருக்கிறாரு பாருங்கள். அந்த இடத்துக்கு யார் போகிறான்னா இசையமைக்கிறது நம்ம இளையராஜா டீம்.
கங்கை அமரன், பாவலர் அப்படின்ட்டு. இப்போ இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது 75வது நாள் வெற்றி விழாவில் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்காது. எங்கே நான் மியூசிக் பீட் அகாடமிலாம் நடந்துக்கிட்டு இருக்கா அந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் வருகிறார் என்று தெரிந்த உடனேயே இளையராஜா அவர்கள்லாம் பாட்டு எக்கச்சக்கமாக போடுறாங்க, பிச்சு பிடுங்கி போடுறாங்க பாட்டுகளை எல்லாம். எம்ஜிஆர் ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, ஆனால் பாட்டில் பின்னி பிணைகிறாங்களே அப்படின்னு ஒரு லெவல் வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த உத்தாசில் பாடக்கூடிய பாடல்கள் குரல்கள்லாம் கேட்டு அந்த முகங்களையும் அவர் பார்த்துக்கிட்டே வர்றார். அவர் பார்த்துக்கிட்டே வந்துட்டு அதில் யார் சிறந்த பாடகர்களாக இருக்காங்களோ, நல்லா பாடுறாங்களோ, திறமையானவர்கள் எல்லாம் எடுத்து அவர் கையில் வச்சுக்கிட்டார். ரொம்ப முக்கியம் தோழர்களே, நீங்கள் அடுத்த காலகட்டத்திற்கு அடுத்த காலம் நீங்கள் டிஎம்எஸ் குரல் அப்படியே இருக்கும், பிபி ஸ்ரீனிவாசன் குரல் அப்படியே இருக்கும் இல்லையா, சீர்காழி கோவிந்தராஜன் குரல் அப்படியே இருக்கும், சுஷீலா அம்மாவோட குரல் அப்படியே இருக்கும். இவங்க அவங்கவுங்க காலகட்டத்துக்கு அப்புறம் இவர் வந்து கண்டுபிடிக்கிறார் பாருங்க. அப்போது திறமைக்கு வாய்ப்பு கேட்டு வருபவர்களும் வெற்றி பெற்றவர்களை தேடி போக வேண்டும் அல்லவா? அந்த நிகழ்ச்சி ஒன்று நடக்கு. என்ன நடக்குன்னு பாருங்கள். அப்போது கங்கை அமரன் இளையராஜா டீமில் இருக்கக்கூடிய பாடல் மேடை கச்சேரியில் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் malesia vasudevan. அப்போ அவருக்கு போய் ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, ஒரு வார்த்தை மெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும். நான் ஏற்கனவே சில காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன். எந்த இடத்தில் எதை பயன்படுத்தினால் என்ன நடக்கும் என்பதை விருப்பு வெறுப்பு இல்லாமல் யூனிவர்சிட்டியில் நான் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நான் சொல்கிறேன், malesia vasudevan இளையராஜா கங்கை அமரனோடு சேர்ந்து எம்ஜிஆர் அவர்களை பக்கத்தில் நின்று பார்க்க போகிறாங்க. அப்போது நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது, அதனால தான் நான் கூடுதலான நேரம் உட்கார்ந்து உங்களுடைய பாடலை கேட்டேன், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிசை கொடுத்துட்டு விருதுட்டு வர்றாப்புல. அப்போ அந்த இடையில கிடைச்ச கேப்பில் ஒரு கோல் அடிக்காப்புல. யார்? malesia vasudevan. அதை அப்படியே சொல்கிறேன் தோழர்களே, நீங்கள் வந்து எதுவும் நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. அப்போ இந்த இருக்க பாருங்கள், இதைத்தான் கேட்டேன். ஞான் மலையாளின்னு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். நாயரான்னு அப்படின்னு சொல்கிறாரா யார்? அதை அப்படி சொல்கிறேன் பாருங்கள். 219வது பக்கம் கங்கை அமரன் இதை பதிவு பண்ணியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டால், டி நகரில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன், சுற்றி எல்லாம் பார்த்துருக்கிறேன். அங்கே புத்தகங்கள் எல்லாம் நான் வாங்கி என்னுடைய வீட்டில் வந்து அந்த புத்தகங்கள் இருக்குது, அது எல்லாமே நான் படிச்சிருக்கிறேன். அப்போ இப்போது எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டுக்கு போன பிறகு அது எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பார்க்கும்போது malesia vasudevan அதை கவனிக்கிறார். எம்ஜிஆர்கிட்ட போய் மெல்ல சொல்கிறாரு, நான் மலையாளி, நான் நாயர் சாதின்னு சொல்லி லைட்டாக சிக்னல் கொடுக்குறாரு.
எம்ஜிஆர் அதை கண்டுக்கிடவே இல்லையா, அப்படியே அங்கிட்டு போயிட்டார். இப்போ இன்னொரு சம்பவம் நடக்குது. இப்போது 1978ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மொரார்ஜி தேசாய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் திரைப்படம் நடிப்பதற்காக அனுமதி கொடுத்து விட்டார். இப்போது தமிழ்நாடு முழுவதும் அது ஒரு பெரிய பிரபல்யமாக ஆகுது. தலைப்பு வாலியும் கங்கை அமரனும் இளையராஜாவும் அவர்களும் சேர்ந்து கூட்டக்கூடிய கலவை. அதை நான் தனி ஏன்னா அது ஒரு பெரிய செய்தி, அதை ஒரு வரியில் இதில் சொல்லிட முடியாது. அதை நான் சொல்கிறேன். தலைப்பு உன்னை விடமாட்டேன். இந்த தலைப்பை வச்சவர் வாலி, இசையமைக்க போகிறவர் இளையராஜா. சரியா? அப்போ எப்படி இருக்கணும் பாருங்கள். தலைப்பு யாரை புரியுதா? முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களை சுட்டி காட்டுதா? கலைஞரை எதிர்த்து தான் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறாரு. தலைப்பு அடுத்த படத்துக்கு என்ன வைக்கிறாங்க? உன்னை விடமாட்டேன். இதுதான் தலைப்பு. பத்திக்கிட்டு எரியுது, பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போது இந்த டீமில் வந்து எம்ஜிஆர் சைலண்ட்டாக ஒரு வேலை செய்கிறாரு. இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய இளையராஜா பாட்டு ஒன்று ஒன்றா போட்டு அனுப்பி அதில் ஒரு பெஸ்ட்டு டியூனை பிடிச்சி அதில் பாடல்கள் வாலி அவர்கள் எழுத ஒரு பாடல் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான டியூனா போட்டு இளையராஜா ஒரு ஹம்மிங், ஒரு டம்மி சொல்லுவாங்க இல்லையா, தத்தகாரத்தில் ஒரு பாட்டை போட்டு அனுப்பி விட்றாரு. இப்போ அந்த பாட்டு இளையராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. யாருக்கு? இளையராஜாவுக்கு. இளையராஜாவுக்கு தீம் செட்டு ஃபுல்லாக மியூசிக் எல்லாம் கரெக்டாக உட்காந்த உடனே இதை அப்படியே எம்ஜிஆருக்கு அனுப்புகிறாங்க. எம்ஜிஆருக்கு அப்போ வந்து அந்த நகல் ஒன்று அனுப்புவாங்களாம். அதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதை எம்ஜிஆர் பாட்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க, வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, தோட்டத்துக்கு. அந்த பாட்டை அப்படியே அவர்கிட்ட இருந்து ரொம்ப கேட்டு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது பாட்டு கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. முடிஞ்சு போச்சு. இப்போது முடிஞ்ச உடனேயே இளையராஜா அவர்கள் டிஎம் சவுந்தரராஜனை வச்சு ஒரு ஒரிஜினல் ஒன்று அனுப்புகிறாரு. இதை கேட்ட எம்ஜிஆர் அவர்கள் இந்த பாடல் சரியில்லை என்று சொல்லிவிட்டார். இது நீ படித்தது மாதிரி இல்லையே அப்படிங்கிறாரு. ஏடா இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பாட்டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாரு, இவர் டியூனை போட்டுட்டு நல்லா கேட்டுக்கோங்க தோழர்களே, நான் வந்து அதான் ரொம்ப முக்கியமானது, யார்கிட்ட வந்து என்னத்துக்கு வேணுங்கிறது. எம்ஜிஆர் வெளியே பேச மாட்டார், சக்ஸஸாக இருக்கிறவங்க வெளியில் அவ்வளவா கருத்துக்களை சொல்ல மாட்டார்கள். ஆனால் கொடுக்க வேண்டியவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான முறையில் அந்த வாய்ப்பினை கொடுப்பார்கள். மனசுக்குள்ளே ஒன்று வச்சிடும், அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. இப்போது டிஎம்எஸ் பாடிட்டார், இளையராஜா பாடிட்டார், இப்போ ஒரிஜினல் வெர்ஷன் யாரை சொல்லி பாடுன்னு சொல்லி அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாட வச்சு யாரை அனுப்புனாருன்னு கேட்டால், இளையராஜா ஒரு யூனிக்கான ஆள், மலேசிய வாசுதேவனை வச்சு பாட்டை விடுதார் அந்த படத்துக்கு. இந்த குரலை கேட்டவுடன் எம்ஜிஆருக்கு சூப்பர் பிடிச்சிக்கிடுச்சு.
ரொம்ப அழகாக இருக்குன்ட்டார். இது உள்ளே இருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு தெரியுமா தோழர்களே? சந்திரகாந்தா, நடிகை சந்திரகாந்தா அந்த இது கூட சொல்லத்தான் நினைக்கிறேன், நாடகம் போட்டாங்க இல்லையா? அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியில் கங்கை அமரனோடு இளையராஜா அவர்களோடு அந்த இடத்துக்கு போய் பார்த்தது யார்? malesia vasudevan. அப்போ அவங்க என்ன சொன்னார் அவர்? நான் மலையாளி, நான் ஞாயர்னு சொன்னார். இதை வெளியே வந்து சொல்லிக்கிட முடியாது, எதையும் கண்டுக்கிடாமல் போயிட்டு இது பண்ண. அடுத்து அவருக்கான வாய்ப்புகள் வருகிற பொழுது இளம் பாடலாசிரியர் பாடகராக இருக்கக்கூடிய அந்த malesia vasudevan பாடிய பிறகுதான் அவர் ஒத்துக்கொண்டார். இதை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க எம்ஜிஆர் மேலே வந்து, மலையாளிக்கு மலையாளி ஆதரவு கொடுத்தார் என்று. அப்படி இல்லை தோழர்களே, s.p.balasubramanian அடுத்த தலைமுறைக்கு வர்றாரு. உலகம் சுற்றும் வாலிபனில் மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் அவர்களிடம் போய் கெஞ்சி நிற்கின்ற பொழுது அந்த வாய்ப்பை எத்தனையோ பாடல்களுக்கு கொடுக்கிற போது s.p.balasubramanian அவர்களை பாட வைத்து உச்சி முகர்ந்து அழகு செய்து உலகம் முழுவதும் போய் சேர்த்தார். என்ன பாட்டு? வெளியே கதை எது, வெளியே கதை எழுது. இன்னும் அந்த பாடல் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு அதுக்கு உயிர் இருக்கும். அந்த பாட்டு கொடுத்தார். இந்த பாட்டு பாடின பிறகுதான் s.p.balasubramanian அங்கீகரிக்கப்பட்டார். அடுத்து யேசுதாஸ். இது நான் சொல்லிட்டேன், யேசுதாஸ் பாட்டு இது. யேசுதாஸ்க்கு அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சின்ன வெளிநாட்டுக்கு ஷூட்டிங் போகக்கூடிய நேரத்தில் வந்து அவருக்கு ஒரு சிக்கலான நேரம் வந்துடுது. அப்போது யேசுதாஸ் s.p.balasubramanian போட்டி. ஒரு இளைஞருக்கு கொடுத்தாச்சு, இன்னொருத்தனுக்கு அப்போ கொடுத்த பாட்டு தான் இந்த பாட்டு. உலகம் சுற்றும் வாலிபருங்க எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கும் இந்த பச்சை கிளிக்கு ஒரு அந்த பாடல் வருது இல்லையா, அந்த பாட்டை யேசுதாஸுக்கும் கொடுக்குறாரு. அப்போது ஒரு மலேசிய வாசி இவருக்கு கொடுத்தாச்சு, s.p.balasubramanian கொடுத்தாச்சு, யேசுதாஸுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து டாப்பில் இருக்கிறது யார் இருக்கா? malesia vasudevan. இங்கே வாப்பா, உனக்கும் நான் கொடுக்குறேன். நீ இதைத்தானே எதிர்பார்த்த, நீ இதுக்குத்தானே நீ என்கிட்ட மலையாளின்னு சொல்லி வந்த, இதை நாயர்னு நீ சொல்லிக்கிட்டு வந்த. நீ மனுஷனாக இருந்தால் போதும், நீ தமிழனாக இருந்தால் போதும், தமிழ் பாடல்களை படிக்கக்கூடிய உனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் அசைக்க முடியாத இடத்தில் நீங்கள் மும்மூர்த்திகளாக இருப்பதற்கு அடிக்கோலியவர்கள் இவர்களாக இருந்தாலும், அவர்களுடைய திறமை இருந்தாலும் அதை மகுடம் சூட்டி தலையில் வைத்து அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களின் பாடல்களை படித்த பிறகுதான் இவர்கள் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து தனது பாடலில் முழு பரிபூரணம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த பரிபூரணத்தன்மையை எட்டி அடைந்தார்கள். முடிஞ்சு வச்சா?
இப்போது வெற்றிக்கு காரணம் எங்கே இருக்குது? எம்ஜிஆர் பாட்டுக்கு படித்தா தான் அந்த வெற்றி உறுதி. எம்ஜிஆரிடம் போய் நெருங்கினால்தான் வெற்றி உறுதி. அப்போ தான் அவங்க வந்து ஒரு முழுமை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதில் போய் சேர்ந்ததற்கு வாய்ப்பு கொடுத்து அடுத்த தலைமுறைகளையும் சாதியை சொல்லி வந்தாலும் சரி, இனத்தை சொல்லி வந்தாலும் சரி, அடுத்த தலைமுறைக்கு உண்டான அந்த வாய்ப்புகளை அவர் உருவாக்கி கொடுத்து அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது அடுத்த தலைமுறைக்கு இவர் போய் சேர்றாரா? அவரின் புகழ் இன்னும் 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 மகுடம் சூடுறதுக்கு இருக்க காரணம் இருக்கு இல்லையா? எல்லா செயல்களுக்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் தோழர்களே. அடுத்த காணொலி நான் முக்கியமான என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டால், பேரறிஞர் அண்ணாவின் நெஞ்சம் நிறைந்த ஒருத்தர், கலைஞரின் தீவிர விசுவாசியாக வரவே மாட்டேன் என்று சொன்ன ஒருவர் எம்ஜிஆரின் ஒரு சின்ன அசைவு மூலமாக அப்படியே யாரும் அறியாத வகைகள் எம்ஜிஆரின் ரசிகராக மாறிவிட்ட செய்தியை நான் கூறுகிறேன் தோழர்களே. இடையில் எம்ஆர் ராதா அவர்களுடைய அந்த துப்பாக்கியும் அவருடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய ஸ்டண்டும் ஒவ்வொரு காணொலியாக போட்டுவிட்டு இது தொடர்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.